திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 32வது திருப்பதிகம் பிரார்த்தனை பத்து. அற்புதமான பதிகம். இந்த பிரார்த்தனை என்றாலே விண்ணப்பம். பெருமானுடைய திருவடியிலே சுவாமி எனக்கு இவ்வண்ணம் செய்யணும் நீ அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் செய்தல். அது 10 பாடலாக பாடுகிறார். இது தனக்கு எதுவும் வேண்டிய ஐயா பாடலை, பெருமானுடைய திருவடியை அடைவதற்கான விருப்பமாக சுவாமியுடைய திருவடியிலே விண்ணப்பம் வைக்கிறார். இது நமக்கும் மிக உயர்ந்த நிலையை கொண்டு சேர்க்கும். அதில் என்னென்ன வைக்கிறாருன்னு சொன்னால், இந்த 11 பாடல் இருக்குது இந்த இடத்துல. ஆனால் பிரார்த்தனை 10ன்னு வைத்திருக்கிறார்கள், 11 பாடல்கள் வைத்திருக்கிறார்கள். அது கூட சுவாமிக்கு தான் திருவுள்ளம். அதில் என்னென்ன பாட்டு இல்லை 11ன்னு சொல்கிறாருன்னா, முதல் பாட்டில் எனக்கு உண்மையில ஆர்வம் வரணும், அதுக்கு நீ என்ன வழியோ பண்ணு, எனக்கு வேணும், உண்மையில ஆர்வம் வரணும். ரெண்டாவது இடையறாத அன்பு உன் இடத்துல வேணும், அப்படியே வைக்கணும் நான். அப்புறம் மெய்யன்பு வேணும் உன் மீது. அப்புறம் மிக்க அன்பு வேணும். யான் எனது என்ற எண்ணம் எனக்கு அறுபடணும், மெய்யன்பு வேணும். நீ தான் இதை அருள வேண்டும், உன்னுடைய பொற்பாதம் வேண்டும். பேரானந்தம் கிடைச்ச பேரானந்தத்தை நீங்காதபடியே நீ எனக்கு செய்யணும். உன்னை நினைந்து நினைந்து உருவக்கூடிய உள்ளம் வேண்டும். 11வது பாடலிலே நான் அந்த ஆனந்தத்தில் நீ எப்படி கூத்தாடுறியோ அதுபோல் நானும் ஆட வேண்டும், ஆடி ஆனந்தத்தை பருக வேண்டும். ஆக இந்த 11ஐயும் நாம் இப்போ என்ன போகிறோம் ஒன்றொன்றாக. எப்படியெல்லாம் இவர் அந்த கொஞ்சு தமிழில் தேன் தமிழிலே பெருமானை எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனைங்கிறது சமஸ்கிருதம், விண்ணப்பம், வேண்டுகோள், வேண்டுதல் என்பது தமிழ். திருச்சிற்றம்பலம். கலந்து நின்னடியாரோடு அன்று வாளா கழித்திருந்தேன். அடியாரோடு சேர்ந்து கூட வீணாக பொழுது போக்கிட்டேன். இதுக்கு உதாரணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உழவார பணிக்குன்னு எல்லாரும் போகிறது, எல்லா அடியாரெல்லாம் போகிறாங்கன்னு சொல்லி போகிறது. ஆனால் அங்கே போயிட்டு பணி செய்யாத பேசிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இது என்ன புரிதலுக்காக சொல்கிறேன், யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக சொல்கிறேன். நம்ம எதற்காக போனோமோ அதனுடைய செயலை கரெக்டாக செய்து முடிக்கணும். ஏன்னா பேசுகிறதா இருந்தால் ஃபோன் இருக்குது, யாரோ வீட்டுக்கு போய் பேசலாம். ஆனால் அந்த இடத்துல தொண்டு செய்ய போகணும். அந்த இடத்துக்கு வீண் பேச்சு எதுக்கு பேசணும், தேவையே இல்லை. அது மாதிரி இந்த வாழாதுன்னா அந்த அவங்களோட ஏய்ந்து நல்ல அதோடு சேர்ந்து செய்யலை, அப்படியே நான் எனக்கு விருப்பப்படி கழித்து இருந்தேன் ஒரு மகிழ்ச்சியாக, எனக்கு எது பிடிக்குமோ அப்படி. அங்கே போகும்போது ஏதோ செல்ஃபோன் எடுத்துகிட்டு போய் ஏதோ இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது, அதில் என்ன பயன்பாது? அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. இப்படி இருந்தேன். புலர்ந்து போன காலங்கள், அவ்வளோதான், விடிஞ்சது இரவாச்சு, இப்படியே காலம் ஓடி போச்சுப்பா. நானும் ஒரு அடியார் சுற்றி இருந்தேனே தவிர அவங்க மேலே நான் அன்பு வைக்கவே இல்லையே, அவங்க வச்ச அன்பு நான் வைக்கலையே.
புகுந்து நின்றது இடர், அப்புறம் இடர் தான் வந்து சேரும். என் உயிரில் உயிராக இருக்கிற இறைவன் நினைக்காதனால எனக்கு பேரிடர் வந்து விட்டது, இடர் துன்பம் வந்துடுச்சு. பின் நான் உலர்ந்து போனேன், பின்னால் நாள் வர நாளெல்லாம் அப்படியே வற்றலாய் போயிட்டேன். அந்த ஆத்ம சக்தி உயிர் சக்தி இல்லாத இப்படி போயிட்டேனே. உடையானே, என்னை ஆளுடையான், எல்லாம் உடையா பெருமானே, உளவா இன்ப சுடர் காண்பான் அளந்து போனேன். உன்னுடைய வற்றாத பேரின்ப சுடர் இன்னைக்கு இல்லை நாளை குறைய போதேன்னா அவர் சூரியன் முதல் அத்தனை விண்மீன்கள் அத்தனையும் அழிபடும். ஆனால் அத்தனைக்கும் ஒளி கொடுக்குற சூரியனாக இருக்கிற சிவசூரியன் எப்போதும் ஒரே தன்மையாக இருக்கும். ஏன்னா அவை தோற்றமே இல்லாதவர் அல்லவா இறைவன். அப்படியே அப்போ உன்னை காண்பான் காணும் பொருட்டு அளந்து போனேன். இப்போ வருந்தி நிற்கிறேன். அன்றைக்கி ஏன் எல்லாரோடையும் போகும்போதே ஒழுங்காக வேலை செய்திருக்கணும். அங்கே ஏமாத்தினுடைய விளைவு இப்போ நான் எல்லோரும் போயிட்டாங்க, அவங்க வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் இருக்கேன். அருள் செய்யாய் சாமி, எனக்கு எப்படியாவது அருள் செய்யணும். என்ன அப்படின்னா ஆர்வம் கூற அடியேற்கே. எப்பா நீ வந்து நான் அடியாரோடு சேர்ந்து நான் ஒழுங்காக நான் வழிபட்டேன், நீ உன்னை கட்டாயமாக பிடிச்சிருக்கலாம், நீ அருள் செய்திருப்ப, அதை விட்டுட்டேன். எப்படி தந்தை தன்னுடைய மகனுக்கு நிறைய சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறாரு, ஆனால் மகனுக்கு தன் தந்தையுடைய பெருஞ்செல்வம் எப்படி வந்ததுன்னே தெரியாமல் அழிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனே தேடி பெற்றால்தான் அந்த செல்வத்தினுடைய முக்கியத்துவம் தெரியும். அப்போ அதை வந்து பாதுகாப்பான். ஆனால் அதே போல் நானும் நீ வந்து அடியாரோடு வந்து கொடுத்த என்ன அதை நான் வீணாக்கிட்டேன். ஆனால் இப்போ நானே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய அருளை பெறுவதற்கு என்னுடைய விருப்பமும் ஆர்வமும் எனக்கு வேண்டும். அதனால் எனக்கு வந்து ஆர்வம் மட்டுமாவது கொடு, அதுவே போதும். அதை வச்சு நான் எப்படியாவது உன்னை பிடிச்சிருவேன். அதுதான் மிகுந்த விருப்பம்தான் ஆர்வம். இந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எப்போ பாரு உன்னை அடையணும் அடையணும் பைத்தியக்காரன் மாதிரி உன்னை பிதட்டிக்கிட்டே இருக்கணும். உன்னுடைய பேரையும் புகழையும் பெருமையையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இரவும் பகலுமும் உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நீ அப்படி இருப்ப, இப்படி இருப்ப, அப்படி அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க, இப்படி சொல்லியிருக்காங்க, காரைக்காலில் அப்படி சொல்லி இப்படியே நான் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆர்வம் எனக்குள்ளே வரணும் சாமி, அது எனக்கு அருள். முதல் பாயிண்ட் பாருங்கள். இதுதான் சைவத்தின் முதல் விருப்பெனும் வித்தை வித்திங்கிறார் நம்ம அப்பர் பெருமான். விருப்பம் இல்லாமல் எதுவுமே நடவாது. அதான் ஆர்வம் எனக்கு உன் மேலே வரணும். இந்த நல்ல ஒரு சாதாரண மக்கள் பேசுகிற மொழியில் சொல்லப்போனால், எடுத்து விடுற பூனை எலியை பிடிக்காது. அது எடுத்து எடுத்து விட்டால் எங்கேருந்து தனக்கே ஆர்வம் வந்தால் தான் அது போகும். அதுபோல் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் பெருமான் மேலே வந்து விருப்பம் ஏற்பட்டால் ஒழிய அதற்கு முக்தி கிடையாது. இதான் முதல் பாடல். ரெண்டாவது பாடல், அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற, இந்த ஆர்வம் இருந்ததுனாலே அடியவர்கள் எல்லாம் உன்னுடைய திருவடி அடைந்தார்கள். யான் அவமே முடையார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். அது என்ன முகக்கின்றேன், மூக்கின்றேன். தீவினையை தான் நான் வந்து முகந்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். எதை எப்படின்னா, யான் அவமேனா தவத்துக்கு எதிர் அவமே, தவமே செய்யலை, அவர் நினைக்கவே இல்லை, அதான் அவ வாழ்க்கையை வாழ்ந்தேன். அது எப்படின்னா ஒரே நாத்தம் பிடிச்ச பணம், அது எப்படி இருக்கும், அது போல் ஜடம் போல் இருந்து என்ன சொல்லி யார் இல்லை. அதே மாதிரி முடிவே இன்றி முனிவாள், அதாவது முடிவில்லாத வெறுப்பு, யாரை பார்த்தாலும் அன்பு நிலையிலே நான் இல்லை, எல்லாம் வெறுப்பே மரணம், அன்பே சிவம் இல்லையா? அந்த வெறுப்பு வந்ததுனால நான் தீவினையை தான் அள்ளிக்கிட்டேன்பா. அதை நான் சம்பாரிச்சது எதுனா தீவினை. கடியேனுடைய கடுவினையை களைந்து, இந்த மாதிரி கொடிய வினையனாக என்ன அந்த தீவினையெல்லாம் எனக்கு நீக்கி அந்த களையெல்லாம் எடுத்து உன் கருணை கடல் பொங்க உடையாய், உன்னுடைய பெருங்கருணையினுடைய கடல் போல விரிந்த எல்லையில்லாத உன் கருணை பொங்கி இருக்கக்கூடிய பெருமானே, உடையானே, நாளுடையானே, எல்லாம் உடையானே, அடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே, என்னுடைய உள்ளத்தில் இடைவிடாத அன்பு உன்னை நினைச்ச அப்படின்னா உருகும்படியாக அருளை எனக்கு தரணும் சாமி. அப்படி கேட்குறாரு பாருங்க, எப்படியாப்பட்ட விண்ணப்பம் தான் வேண்டுதல். மூன்றாவது பாடல். அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த, அந்த பேரானந்த பெருங்கடல்ல அமுதுல அது விழுந்தாதான் மரணமில்லாத அமுதாச்சே, அது நல்லா உள்ளேயே போயிட்டாங்க அவங்க. அமுதத்தில் அப்படியே புக்கழுந்த அப்படியே மூழ்கி திளைத்து இருக்கிறாங்க அப்படியே சாமியுடைய அன்புல அடியாரெல்லாம். இருளார் ஆக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டா எம்மானே, நான் மட்டும் இந்த அஞ்ஞானம்ங்கிற இருளால் வந்த இந்த உடலோட கடகர சாமி, அது கிடந்து இலை எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன், உடலை எடுத்து எடுத்து என் உயிர் இழைச்சு போயிடுச்சு கண்டாய் பாருங்க சாமி எம்மானே என் தலைவா. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்று இங்கு என்னை கண்டார் வெருளா வண்ணம், இப்படி ஒரு பைத்தியக்காரன் இருப்பானான்னு சொல்லி என்னை பார்த்துட்டு எல்லாம் மிரண்டு போகாதபடியாவது என்னை காப்பாற்றிரு சாமி. ஏன்னா உலக பைத்தியம் பிடிச்சிச்சு எனக்கு, உன்னை விட்டப்போதே பிடிச்சி போச்சு எனக்கு, இதுலேயே நான் அப்படி கிடக்கிறேனே சாமி. எல்லாரும் என்னை பார்த்து ரொம்ப அவதூறாக ஒரு மோசமான ஆள்றா இவன் அப்படின்னு நினைக்காதபடி மெய் அன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. அதனால் உன் அன்பை பெற்றுட்டா இந்த பித்தன்னு எல்லாரும் பைத்தியக்காரன்னு என்ன சொல்ல மாட்டாங்க, பண பைத்தியம், அந்த பைத்தியம், இந்த பைத்தியம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்கப்பா. அதனால் உண்மையில அன்பாக இருக்கிறோம் நான், மெய் அன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. இதுதான் எனக்கு வேணும், உண்மையாக மெய்யான அன்பு வேணும் பெருமானே. இந்த உடையாயின்னு எல்லாம் உடையார், எங்கும் சிவமாய் நிறைந்தார், அண்டமும் பறந்து நின்றார், அண்டமாய் நின்றார். 4வது பாட்டு. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டார். உனக்கு உண்மையில வேணும், எனக்கு வேணும், நீ வேணும் வேணும் அப்படின்னு சொன்ன அவங்க தான் மெய்யடியார்கள். நான் சாப்பாடு எவ்வளோ போட்டாலும் போடு போடுன்னு சொல்கிறவங்க இல்லை. மேலே மேலே அப்பா உன்னுடைய அன்பு பெறணும் பெறணும் பெறணும்னு ஆசைப்பட்டாங்க பாருங்கள், அவங்க தான் மெய்யடியார். நான் அப்படி அவங்க உள்ளே போயிட்டாங்கப்பா. விரும்பி என்னை அருளால் ஆண்டாய். அப்படி அவங்க எல்லாம் உன் கூட இருக்காங்க. ஆனால் என்ன நீ உண்மையில நான் தகுதியில் தான், ஆனால் என்னையும் நீ விரும்பின, அப்படி என்ன உன்னுடைய அருளால் என்னை ஆட்கொண்டப்பா. நான் அவங்கள மாதிரி நான் உன்னை வேண்டும் வேணும்னு கேட்கல, ஆனாலும் என்னையும் ஆண்ட விரும்பி. அடியேன் இடர் களைந்த அமுதே, என்னுடைய துன்பத்தை எல்லாம் களையை நீக்குவது போல துன்பத்தை நீக்கிய அமுதமே. அருமா மணிமுத்தே, கிடப்பதுக்கரிய ஒளிமிக்க முத்தாக இருக்கிற பெருமானே. தூண்டா விளக்கின் சுடரணையாய், அந்த ரத்தின தீபம் சொல்லுவாங்க, மணி விளக்கு அப்படியே தானே ஒளிரக்கூடிய அப்படிப்பட்ட விளக்காக சுடராக இருக்கக்கூடிய பெருமானே. தொண்ட நேர்க்கும் உண்டாங்கொள் சாமி, எனக்கும் ஏதாவது ஒன்று உன்னுடைய அன்பு கிடைக்குமா என்ன? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அது மட்டும் எனக்கு என்ன, வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. சாமி நீ வேண்டான்னு எதை நீ எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, அது எனக்கே வேணாம் சாமி, நான் உங்ககிட்ட கேட்கும்படியே நான் வச்சுக்க மாட்டேன். நான் கேட்டு நீ கொடுத்தீன்னு வச்சுக்கோ, எனக்கு அறியாமல் நான் எதையாவது ஒன்று கேட்டு உங்ககிட்ட வாங்கிட்டு அது எனக்கு துன்பத்தை கொடுத்துரும். நீயும் என்ன பண்ணுவார், தாய் வந்து இரவு புழு கடிக்குன்னு சொல்லி பெத்த தாய் ஸ்வீட்டு அந்த மிட்டாய் கடைக்கு போய் அழுவுது, குதிக்கும் இந்த குழந்தை. அது எடே நீ நேத்தல் முந்தா நேத்தெல்லாம் உனக்கு புழு கடிச்சு வேணாண்டா, அது வயிற்று சேராதடான்னா கூட கேட்காது. அப்புறம் அம்மா என்ன பண்ணுவார், வீட்லேயே ரொம்ப அடம் பிடிப்பாள். யார் இந்த குழந்தை உடனே அம்மா பாவம் பார்த்து அந்த மிட்டாயை வாங்கி கொடுத்துருவோம். வேறு என்ன பண்ணுறது, இந்த பிள்ளைங்க இப்படியே ஆடுதே மேலும் கீழுக்குன்னு. அப்புறம் இரவு வரக்கூடிய தொல்லை என்னன்றது அந்த பிள்ளைக்கு தெரியாது, ஆனால் அம்மாவுக்கு தெரியும். அது மாதிரி தான் நமக்கு என்ன வேணும் எது வேணாங்கிறது அப்பனுக்கு தெரியும். நம்ம ஒரே அடம் பிடிச்சி அதையே கேட்டிருக்கும்போது தெய்வம் ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்காண்டா, சரி போ அவன் பார்த்து கொடுத்துட்றாரு அப்பா. அதாவது எல்லாருக்கும் அசுரனுக்கே எல்லாருக்கும் வரம் கொடுத்துட்டார் போலா சங்கர், சரி போடா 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 போடா, அவருக்கு எல்லாமே தெரியும். சந்தோஷமாக போ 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 போன்னு சாங்ஷன் பண்ணுறார். அப்படிப்பட்ட பெருமான் ஆயிடுச்சே. அதனால் ஆனால் ஒன்று ஒன்று நீ வேணான்றது மட்டும் எனக்கு வேணாம்ப்பா, நீ வேணான்றது எதுவோ அது நானும் எனக்கும் வேண்டாம். அதனால் என் விருப்பத்துக்காக நீ எதையும் பண்ணிடாத சாமி, உன் விருப்பம் எதுவோ அதை செய், அதுதான் எனக்கு மங்களம், அதுதான் எனக்கு சிவம், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. அப்போ எனக்கு அன்பு மட்டும்தான் எனக்கு. இந்த நிலையில் யாராலையும் சொல்ல முடியுமா? இறைவன்ட்ட எதுவுமே வேண்டாம்பா, உன் அன்பு மட்டும்தான் எனக்கு வேணும். எனக்கு என்ன வேணுங்கிறத நீ தெரிஞ்சு கொடுத்தா அதான் நான் ஏற்றுக்கொள்வேனே தவிர என்னுடைய வேண்டுதல்ன்றது கிடையாது. எப்படி ஒரு வேண்டுதல் வைக்கிறார் பாருங்க. 5வது பாடல் இன்று நிறைவு செய்யும். மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே. அதாவது உன்னுடைய அடியாரோட உன்னை விரும்பி அப்படியே அடைந்தார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் அப்படியே உன்னோட சேர்ந்து இருக்காங்க விரும்பி. யானும் மெய்மையே சாமி, அவர்களோடு என்னையும் அந்த மெய்யடியாரோடு சேர்ந்து என்னையும் ஆட்கொண்டியே. யானும் மெய்மையே, நானும் உண்மையான மேலே அன்பு வச்சிருக்கிறவர் தான். காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா, அந்த நீல சேர்ந்த மீன் போன்ற அழகுடைய கண்ணுடைய உமை பங்கன் உந்தன் கருணையினால் பாவி ஏற்கும் உண்டாமோ. பெருமானே, நீ பெருங்கருணையால், உன்னுடைய ஒரு கருணை வந்து இந்த பாவிக்கும் கிடைக்குமா? பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி யாக்கை யான் எனதென்று யாதுமின்றி அறுதலே. பா, பெரிய வேண்டுதல் வச்சிட்டார். உன்னுடைய பெரிய பரமானந்தம்ங்கிற அப்படியே எல்லையில்லாத பலனா நிலைத்த பெருங்கடல், கருணைமா கடல், ஆனந்த பெருங்கடலில் போய் சேரணுமா? என்ன ஆசை பாருங்க. இதான் பேராசை பழுதுங்கானம்மா நாயனரில் ஆனந்த் சேர்ந்து இந்த உயிர் உடல் நான் எனது என்ற செருக்கெல்லாம் நீக்கி உன் திருவடியை அடையணும். யாதும் இன்றி அறுபட, இதெல்லாம் யான் எனதென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். நம்ம தாத்தா சொல்கிறார்ல திருவள்ளுவர் போல, எனக்கு இந்த உடல் சிந்தனையோ உயிர் சிந்தனையோ உயிர்த்தன்மை நீங்கி உடல் தன்மை நீங்கி பசுபாசம் நீங்கி யான் எனதென்ற எண்ணம் நீங்கி உன் திருவடி சேரணும் சாமி அப்படின்னு நிறைவு செய்கிறார். சிவாய.